TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடைய பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு படத்தோட விமர்சனத்தை பார்ப்போம். அந்த படம் செம்பியன்மாதேவி. இந்த படத்தை வந்து எயிட் ஸ்டுடியோஸ் ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தின் சார்பாக லோக பத்மநாபன் தயாரிச்சிருக்காரு. இவர் தான் அந்த படத்தோடைய ஹீரோ. இவர் தான் அந்த படத்தையும் இயக்கியிருக்காரு. இவர் தான் அந்த படத்துக்கு மியூசிக்கும் போட்டிருக்காரு. இந்த படத்தில் லோக பத்மநாபனோட அம்சரேகா, மொசக்குட்டி, மணிமாறன், ரெஜினா, குமரேசன், அன்பேண்டா சுரேஷ் மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. ராஜேந்திர சோழன் எடிட் பண்ணியிருக்காரு. அரவிந்த், லோக பத்மநாபன், வா கருப்பன் மூணு பேரும் சேர்ந்து பாடல்கள் எழுதியிருக்காங்க. ஒளிப்பதிவு கே ராஜசேகர் பண்ணியிருக்காரு. இந்த படமும் வழக்கம் போன ஒரு சின்ன பட்ஜெட் படம், ரொம்ப ரொம்ப சின்ன பட்ஜெட் படம். கிராமத்திலேயே படம் முழுக்க எடுத்திருக்காங்க. திருவண்ணாமலை பக்கத்தில் ஒரு இந்த படமும் சாதிய ரீதியிலான ஒரு பிரச்சனையை பற்றி பேசுகிற படம் தான். அந்த ஊரில் ரெண்டு ஜாதி இருக்குது. ஒன்று தாழ்த்தப்பட்ட ஜாதி, இன்னொரு உயர் ஜாதி அப்படின்னு சொல்லி ரெண்டு டீம் தனியாக இருக்காங்க. அதில் ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்த ஒரு இளைஞனை ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் கொலை பண்ணிட்டாங்கன்னா, யார் கொலை பண்ணது இது வரைக்கும் போலீஸ் கண்டுபிடிக்கல. ஆனாலும் கண்டுபிடிக்கன்னு சொல்லி அவங்க அப்பா கே வீட்டில் கேஸ் போட்டு போராடிக்கிட்டு இருக்காரு. அந்த இறந்து போன அந்த இளைஞனி தங்கச்சியை அம்சரேகா, நான் ஹீரோயின், அவங்கள அதே ஊரை சேர்ந்த ஒரு உயர் ஜாதியை சேர்ந்த ஹீரோ நம்ம லோகபத்மனன் விரட்டி விரட்டி லவ் பண்ணுறாரு. கடைசியாக இவர் லவ்வாக வந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் ஏற்றுக்குது. ஏற்றினோடனே கொஞ்சம் இவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல முறை நல்ல ஒன்று சேர்ந்துடுறாங்க. இந்த பொண்ணுக்கு வயிற்றுல கரு வந்துடுது. அந்த கருவை கலைச்சிரு அப்படிங்கிற ஹீரோ, நான் கலைக்க மாட்டேன், என் பிள்ளை எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த பிரச்சனை வந்து இந்த ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரிஞ்ச உடனே அவங்க மூலமாக பெரிய ஆளுகளுக்கு ஜாதிக்க அவங்களாம் ஜாதி வெறியர்கள், அவங்க தெரிஞ்சு போய் இப்போ இந்த பொண்ணை ஏதாவது ஒன்று பண்ணிடணும், இல்லாட்டி இவன் பாட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தானா நம்ம ஜாதி பெருமை என்ன ஆகிறது அப்படி சொல்லிட்டு அந்த பொண்ணை காலி பண்ணணும்னு சொல்லி அவங்க துடிக்கிறாங்க. இதில் இந்த ஹீரோ வந்து அந்த பொண்ணை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி கலைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம மெதுவாக அப்பா அம்மாட்ட வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவரு பிளான் பண்ணுறாரு. ஆனால் இந்த ரெண்டு பேர் பிளானில் யார் ஜெயிச்சது, என்ன நடந்துச்சு, கடைசியாக ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணாங்களா இல்லையா, அந்த பொண்ணு கரு கலைச்சிச்சா இல்லை கல்யாணம் பண்ணிச்சா அப்படிங்கிறத அந்த படத்துடைய கதை சுருக்கம். இந்த படத்தோட ஹீரோ வந்து அவரே தயாரிப்பு அப்படிங்கிறனால அவரே தான் ஹீரோவை நடிச்சிருக்கிறதுனால நம்ம மாற்று கருத்து சொல்ல முடியாது. ஆனால் அவர் ஹீரோவுக்குரிய மெட்டீரியலே கிடையாது. அவர் அந்த கதை நாயகன் அந்த வட்டார பகுதியில் ஒரு இளைஞனாக காண்பிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஹீரோவை நம்மளால் ஏற்றுக்க முடியாதது ஒரு பெரிய பிரச்சனை. அவர் ரொம்ப வயசானவராகவும் ரொம்ப வயது முதிர்ந்தவராகவும் இருக்கிறது. இளைஞர் தான், ஆனால் அதுலேயும் கொஞ்சம் முத்தின இளைஞராக இருக்கிறாரு. அதோட அவருக்குன்னு ஒரு தனி இது எதுவும் இல்லை. ஆனால் இரு இருந்த வரையிலும் க கிடைத்த காட்சிகளில் கிடைத்த வாய்ப்புகளில் கொஞ்சம் பரவாயில்லாமல் ஒரு நடிச்சிருக்காரு. அந்த வகையில் அவருக்கு ஒரு பாராட்டுக்கள். படத்தில் இன்னொன்று ஹீரோயின் அம்சரேகா, அவங்களும் ஒரு ஹீரோயினுக்கு ஒரு மெட்டீரியல் இல்லை. ஆனால் அந்த அந்த ஊரில் அந்த ஊருக்கான அந்த கிராமத்து ஒரு முகம், ஒரு கனல் கேமராவுக்கு ஏற்ற முகம், ஒரு நல்ல நடிப்பை காண்பிச்சிருக்காங்க அந்த பொண்ணு. அதை கடைசி அந்த இவரோட சீ சண்டை போடுறது, சீர்றது, அந்த ஹீரோவை திட்டுறது, கடைசியாக ஹீரோ மேலேயே லவ் ஆகிறது, வழக்கம் போல் ஒரு லூசுத்தனமான ஒரு ஹீரோயின் க கச்சிதமாக அந்த பொண்ணு பண்ணியிருக்கு. அதுலேயே அந்த தா தன்னை தாக்கி கடை இறுதி கட்டத்தில் இருக்கும்போது அந்த பொண்ணு பேசுகிற பேச்சு ரொம்ப அற்புதமான ஒரு பேச்சு. அப்படி நம்ம பிள்ளை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறது ரொம்ப அபூர்வம், ஒரு மாதிரியான நம்ம சூழ்நிலையை ஏற்படுத்துது. அது உண்மைதான். அது மற்றபடி அந்த படத்தில் நடித்த மற்ற கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா மொசக்குட்டி மற்றவங்கெல்லாம் ஓரளவுக்கு அந்தந்த கேரக்டருக்கு ஏற்றாப்புல நடிச்சிருக்காங்க. ஆனாலும் ஓவரான ஒரு ஓவர் ஆக்ட் சில காட்டியிருக்கிறனால நம்ம ஒன்றும் சொல்ல முடியல. அதே மணிமாறன் வந்து ஒரு சில இடங்களில் ரொம்ப ஓவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் அமைதியாகவே நிறைய வெள்ளத்தனத்தை காட்டியிருக்கலாம். ஆனால் கொஞ்சம் இயக்குனர் என்ன சொல்கிறதா தான் அவர் செய்ய முடியும். அதனால் இப்படிலாம் பேசினா தான் வில்லன்னு மற்றவங்க நம்புவாங்க அப்படிங்கிறனால அவருடைய செஞ்சுட்டார் போல இருக்கு. மற்றபடி இந்த படத்தில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது பாடல்கள், இசை ரெண்டுமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒளிப்பதிவு ரொம்ப அது சின்ன பட்ஜெட் படத்துக்கு என்ன இருக்குமோ அதுதான் இந்த படத்துக்கு இருக்குது. அதனால் அதை ஒன்றும் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி என்ன இல்லை. ஆனால் இசையும் பாடல்களும் ரொம்ப அருமை, பரவாயில்ல, கேட்கக்கூடிய அளவுக்கு இசை பாடல்களும் பாடல் காட்சிகளையும் ரொம்ப ரம்மியமாக அழகாக பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் ஒரு சில காட்சிகளில் அந்த டைரக்டரோட டச் ரொம்ப நல்லா இருக்குது. அது அந்த அவருடைய மகனுடைய காதலி வந்து திருப்பி இறந்து போன மகனோட அப்பாவை பஸ் ஸ்டாப்பில் பார்த்துட்டு அப்பான்னு சொல்லி பேசுகிற அந்த சீன் ரொம்ப உருக்கமான ஒரு சீன். ஆனால் உண்மை அதில் தான் கதையை சொல்கிறாங்க, என்ன நடந்துச்சுன்னு அந்த பொண்ணு கதை சொல்லுது. ஆனால் அதை சொல்லும்போது அந்த அந்த கதை சொல்லி முடித்ததும் அது ரொம்ப இயல்பான ஒரு டைரக்ஷன் அந்த இடத்துல டைரக்டர் காட்டியிருக்காரு. ரொம்ப அழகாக இருக்குது அந்த டைரக்ஷன். அதே மாதிரி அந்த பொண்ணோட முதல் அந்த அம்சரேகாவோட அண்ணனோட லவ், அந்த லவ் கிரியேட் பண்ணுற இடம், அந்த சீன், அது ரொம்ப அழகான ஒரு கிரியேஷன், அந்த லவ் சீன். அந்த ரொம்ப இன்னொரு ஹீரோயினாக நடித்த பொண்ணும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க, நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. அந்த வகையில் இந்த படம் ஒரு சில இடங்களில் நம்மளை நெகிழ்ச்சி அடைய வச்சிருக்கு, ஒரு சில இடங்களில் இயக்குனரை பாராட்ட வச்சிருக்கு. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் இந்த படமும் இந்த ஹீரோவோட கேரக்டர் ஸ்கெட்சு குழப்பமாக இருக்கிறனால நமக்கு அவர் மேலேயே கோபம் வருது. ஏன்னா ஒரு குழந்தை வந்துருச்சுன்னு சொன்னால் ஒன்று கலைச்சிரு அப்படின்னு சொன்னாலும் அதுக்கடுத்து அதுக்கடுத்து என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத அவர் தான் முதல் செய்யணும். ஆனால் அதை விட்டு தன்னுடைய நண்பர்கள்ட்ட போய் ஒன்று ஒன்று ஒருத்தர்ட்டையாக கேட்டு கடைசி அவங்க ஜாதி பிரச்சனை வரைக்கும் கிளறி விட்டோன்னே நானே பார்த்துக்கிறேன் சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு தனியாக தேடி தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு கேரக்டர் ஸ்கெட்சு. அதில் முதல்ல தன் கலைச்சர்லாம் அப்படி சொல்கிறத விட கலைச்சர்லாம் சொல்கிறதுக்கு ஒரு சரியான காரணம் அந்த சொல்லணும். ஒரு பெண் காதலியுடன் உறவு வச்சுக்கிற அளவுக்கு துடிப்பாக இருக்கிற பையன் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க வேணாமா? அந்த அளவுக்கு ஒரு சூட்டப்புல இருக்க வேணாமா? அந்த அளவுக்கு ஒரு முன்னறிவோட இருக்க வேணாமா? அது இல்லாத அந்த பையன் என்ன குத்த சொல்லி என்ன பண்ணியும்? இப்போ இவரை ஹீரோவை வச்சு நம்ம கதை பண்ணி அதை என்ன எப்படி ஒன்று மன வளர்ச்சி இல்லாமல் சின்னத்தம்பி மாதிரி இருந்தால் பரவாயில்ல. ஆனால் இப்படியும் இருப்போம் அப்படியும் இருப்போம் அப்படின்னு சொல்கிற அந்த கேரக்டர் ஸ்கெட்ச் வந்து எப்போவுமே சினிமாவில் எடுபடாது. ஏதாவது ஒரு தெளிவான ஒரு ஹீரோவாக இருக்கணும். இது தெளிவில்லாத ஹீரோயிசம் அந்த ஹீரோ ஹீரோட கேரக்டர் ஸ்கெட்சை உருவாக்கிட்டாங்க. அதை அடுத்து படம் பார்த்தா இந்த படத்தில் மொசக்குட்டி ஜெய்பி மொசக்குட்டி வந்து இன்னொரு ஒரு வீட்டில் இன்னொரு பொண்ணு கூட ஒரு கனெக்ஷன் வச்சுருக்க, இன்னொருத்தருடைய ஒய்ஃப் கூட இருக்கிறதே ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்த எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் போய் இவர் இந்த அந்த ஊர்லேயே இவர் ஒருத்தர் தான் இந்த இப்படி ஒரு கெட்ட பழக்கம் இருக்குன்னு காட்டினா அப்புறம் என்ன அர்த்தம்? அது இன்னொரு சாதிக்காரங்களுக்கு இருக்கிறதா காட்டக்கூடாதா? ஏன் இதுலேயே தான் காட்டணுமா? அப்போ இவங்களே தாழ்த்த தாழ்த்தி கதை சொல்லி என்ன புண்ணியம்? எதுக்காக எடுக்கணும் இந்த மாதிரி கேரக்டர் ஸ்கெட்சு? தேவையில்லாததில்லை. இந்த மாதிரி சாதி பிரச்சனை இருக்கிற ஒரு மிகப்பெரிய சாதி பிரச்சனை பற்றி பேசுகிற படத்தில் இந்த மாதிரியெல்லாம் அவங்களுடைய அவர்களை தாழ்த்தி கொள்வது மாதிரியான காட்சிகளை வைக்கக்கூடாது, திரைக்கதையை அமைக்கக்கூடாது. அது இயக்குனருக்கு தெரியாமல் வச்சுட்டார் போல இருக்குது. அது அதுவும் படத்துக்கு ஒரு சிறிய பேண்டேஜ் ஆயிடுச்சு. ஆக மொத்தம் ஒட்டு மொத்தமாக பார்க்க போனால் அந்த படம் ஒரு முறை பார்க்கலாம் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் அந்த படம் வந்திருக்கு. அதனால் இந்த படத்தோட இயக்குனர் அடுத்த முறை தான் ஒரு நடிக்காமல் இன்னொரு ஹீரோவை வச்சு நடிக்க வச்சு இன்னொரு நல்ல நல்ல படங்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.